ஜெய் ஸ்ரீராம். நம்ம திமுக அரசு சட்டமன்றத்துல படும் அவமானங்களை குறித்து நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆதாரத்தோட சிக்கி சின்ன பின்னம் ஆகுறோம் அப்படின்றத கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம தொடர்ந்து தப்பு மேல தப்பா செஞ்சுட்டு இருக்காங்க. தவறுகள் செய்து பிரச்சனைகள்ல சிக்கிக்கிட்டே இருக்காங்க. ஒண்ணும் இல்லைங்க, இந்த ஃபாக்ஸ்கான் விவகாரம் இருக்கு இல்லையா, அதை மட்டும் கொஞ்சம் பாருங்களேன். ஆரம்பத்துல இந்த திமுக என்ன சொன்னாங்க, பதினைந்தாயிரம் கோடி முதலீடு தமிழகத்துக்கு வரப்போகுது, ஃபாக்ஸ்கான் முதலீடு செஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது குறித்து ஃபாக்ஸ்கான் காரங்க கிட்ட கேட்கும் பொழுது, இல்லையே அத மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது, தமிழகத்துல நாங்க அவ்வளவு முதலீடுகள்லாம் செய்யவே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இவங்க சொன்ன பொய்கள் எல்லாமே அம்பலமானதுக்கு அப்புறமாவும் கொஞ்சம் கூட புத்தியே இல்லாம தொடர்ந்து பொய்களா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுத்துட்டு இருக்காங்க.
ஃபாக்ஸ்கான் நிறுவனம் நிச்சயமாக அந்த சொல்லியிருக்கும் அந்த number absolutely true, there is absolutely no doubt, அது நிச்சயமாக வருகிறது. ஃபாக்ஸ்கான் நிறுவனம் பல பல நிறுவனங்களாக இருக்கிறது. ஃபாக்ஸ்கான் வந்து ஒரு நிறுவனம் கிடையாது, பல நிறுவனங்கள் இருக்கு. அதில் பல விஷயங்களை தயாரிக்கிறாங்க அவங்க. நீங்கள் ஒவ்வொரு ரிப்போர்ட்டர் வந்து யார்கிட்ட போய் மைக்கு நீட்டுறாங்களோ அவங்க ஒரு ஒரு விதமாக சொல்லுவாங்க. இப்போ அவங்க போய் கேட்டிருக்கிறது ஒரு முக்கியமான ஒரு அமெரிக்க நிறுவனம், அது நம்ம அதை பற்றி நம்ம சொல்லக்கூடாது, ஏன்னு நான் சொல்கிறேன். அந்த நிறுவனத்தோட கேட்டிருக்காங்க, அவங்க வந்து எங்களுது இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதுதான் நடந்திருக்கிறது.
ஒரு சினிமால ஒரு பாட்டு வரும், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த பூ. அது மாதிரி பொய்யிலே இன்னைக்கு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
நம்முடைய Annamalai அவர்கள் இந்த விவகாரம் குறித்து பேசும்பொழுது, ஃபாக்ஸ்கான் காரனுக்கு தமிழ் தெரியாது, நம்முடைய ஸ்டாலினுக்கு இங்கிலீஷ் தெரியாது, அப்படி இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு என்னதான் பேசியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா நக்கல் அடிச்சிருந்தாரு.
ஆனா முதலமைச்சருக்கு முதலமைச்சருக்கு ஆங்கிலம் தெரியாது, பாக்ஸ்கான்காரங்களுக்கு தமிழ் தெரியாது. அந்த ரூம்ல உட்கார்ந்து என்ன பேசினான்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. இதை வந்து நம்ம டிஆர்பி ராஜா அண்ணன் ரொம்ப கன்வீனியன்ட்டா ஃபாக்ஸ்கான் வந்தாங்க, ஒரு போட்டோவை போட்டு பதினஞ்சாயிரம் கோடி பதினாலாயிரம் வேலை வாய்ப்பு அப்படி இப்படின்னு அடிச்சு விட்டார்.
அதனாலதான் என்னவோன்னு தெரியல, திமுக அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா அவர்கள் இந்த விவகாரம் குறித்து பேசும்பொழுது ஆங்கிலத்திலேயே பேசியிருப்பாரு. Annamalai பேசுறத நாம பாக்குறோமோ இல்லையோ, திமுக காரங்க பாக்குறாங்க போல, அதனாலதான் Annamalai அவர்களுக்கு பதிலடி தரேன்னு சொல்லி இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. உருட்டுங்க, தப்பே கிடையாது, உருட்டுறதுல தப்பே கிடையாது, அதுக்குன்னு இப்படியா உருட்டுவீங்க? இதுக்கு நடுவுல கூகுள் நிறுவனம் ஆந்திராவுக்கு போனதுக்கு பின்னாடி அதானி இருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாம் திமுக அமைச்சர் சொல்லிட்டு இருக்காரு. சாரே, நீங்க தமிழகத்துடைய அமைச்சர் அப்படிங்கிறது ஞாபகம் இருக்கா இல்லையா? நீங்க இந்த பாரிசாலன் கும்பல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாட்டுல இல்ல இல்ல உலகத்துல என்ன நடந்தாலும் அதுக்கு பின்னாடி யூதர்கள் தான் இருக்காங்க, அதுக்கு பின்னாடி இலுமினாட்டிகள் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பானுங்க, கத்திக்கிட்டே இருப்பானுங்க. அதே மாதிரி நம்ம ராகுல் காந்தி இருக்காரு இல்லையா, அவர் கூட பாத்தீங்கன்னா என்ன பேசினாலும் என்ன பேசினாலும் அந்த ஸ்பீச்சுக்கு நடுவுல அதானியை கொண்டு வந்துருவாரு, அம்பானியை கொண்டு வந்துருவாரு. இப்ப பாருங்க, திமுகவும் அதே மாதிரியான விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கத்துற மாதிரியே தான் இவங்களும் கத்திக்கிட்டு இருக்காங்க. முன்னாலாம் தமிழகத்துல என்ன நடந்தாலும் அதுக்கு காரணம் ஆர் எஸ் எஸ் தான், அதுக்கு காரணம் பாஜக தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப என்னடானா இதுக்கெல்லாம் காரணம் அதானி தான், இதுக்கெல்லாம் காரணம் அம்பானி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னத்த சொல்ல, சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜகவின் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கடந்த அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி மதுரையில தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் அப்படின்ற மாதிரி ஒரு யாத்திரையை ஆரம்பிச்சாரு. அந்த தொடக்க விழால கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் கலந்துகிட்டாங்க. அது மட்டும் இல்லாம என்டிஏல இருக்கக்கூடிய மிக முக்கியமான பெருந்தலைவர்கள் அவங்க எல்லாருமே கலந்துகிட்டாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த சில முக்கியமான தலைவர்களை பற்றி மட்டும் பார்க்கலாமே. அரவிந்த் மேனன் பாஜக தேசிய செயலாளர், சுதாகர் ரெட்டி பாஜக தேசிய இணை பொறுப்பாளர், எல் முருகன் மத்திய இணை அமைச்சர், நம்முடைய Annamalai அவர்கள் தமிழக மாநிலத்துடைய முன்னாள் பாஜக தலைவர், அப்புறம் ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்கள், வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள், அப்புறம் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் திரு செல்லூர் ராஜு அவர்கள், முன்னாள் அமைச்சர் ராஜன் செல்லப்பா அவர்கள், முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்கள், அப்புறம் தமிழக மாநில காங்கிரஸ் உடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு ஜி கே வாசன் அவர்கள், அப்புறம் doctor A C Shanmugam, Pon Radhakrishnan, H Raja மாதிரியான பல பெரும் தலைவர்கள் வந்திருந்தாங்க. அந்த மேடையில ஒவ்வொரு தலைவர்கள் பேசின கருத்துக்கள் அது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பா திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசும்பொழுது அவர் அந்த ஸ்பீச்சை ஆரம்பிக்கும் பொழுதே திமுகவின் அழிவுக்கு இன்னும் நூத்தி எழுபத்தி ஏழு நாட்கள் மட்டுமே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நாம நடத்தக்கூடிய இந்த யாத்திரையானது வெறும் அரசியல் யாத்திரை கிடையாது, திமுகவுக்கான சாவு ஊர்வலம். ஊழல், வாரிசு அரசியல், கொலை, கொள்ளை, பிரிவினவாத அரசியலுக்கு எதிரான பயணம் இந்த பயணம். திமுகவின் அரசு நிர்வாகம் செயலிழந்து போயிருக்கு. கரூர்ல நடந்த சோகம், கள்ளச்சாராய மரணங்கள், போதைப் பொருட்களுடைய நடமாட்டம் தமிழகத்துல அதிகமாயிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் திமுகவுடைய அரசு நிர்வாகம் சரியா இல்லாததுதான், அவங்க சரியா செயல்படாததுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. திமுகவுக்கு தங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வக்கே கிடையாது. அதனாலதான் தேர்தல் வரக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்த அந்த ஒரு வாக்குறுதியை வேக வேகமா வேக வேகமா நிறைவேற்றுறாங்க. அந்த ஆயிரம் ரூபாய் திட்டம் இருக்கு இல்லையா, அதை நிறைய பேருக்கு கொடுக்கவே இல்லை. ஆனா இப்போ அந்த ஆயிரம் ரூபாய் திட்டமானது எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மக்களை ஏமாத்துறாங்க. அவசர அவசரமா இந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்க. இது மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். உண்மையான நலத்திட்டங்களுக்கு தங்களுடைய நிதிகளை செலவழிக்காம இவங்களுடைய விளம்பரம் இவங்களுடைய விளம்பரத்திற்காக இவங்களை ப்ரொமோட் பண்றதுக்காக தான் இவங்க வீணா நம்முடைய வரி பணத்தை வீணடிக்கிறாங்க. இந்த திமுக எப்பவுமே இப்படிதான் தொடர்ந்து மக்களுக்கு எதிரான அரசியல் மட்டும் தான் இவங்க செய்வாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி திமுகவை கிழிச்சு தொங்க விட்டாரு. அதுக்கப்புறமா பேசின நம்முடைய Annamalai அவர்கள் எப்பொழுதும் போல டேட்டாவோட பேசி திமுகவை தெரிக்க விட்டாரு. புதுசா ஓட்டு போடுறவங்க தயவு செய்து அரசியல்ல நடிக்கக்கூடிய நடிகர்களுக்கு ஓட்டு போடாதீங்க. அரசியல்வாதி மாதிரி இருந்துகிட்டு நடிகர்கள் மாதிரி நடிக்கக்கூடிய திமுக அரசியல்வாதிகளை நம்பி ஓட்டு போடாதீங்க. அப்படி நீங்க அவங்கள நம்பி ஏமாந்து ஓட்டு போட்டீங்கன்னா அவங்க ஜனநாயகத்தையே சீரழிச்சிருவாங்க. அப்புறம் சொன்ன பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ஊழலில்லா தமிழகத்தை உருவாக்கணும்னா நாம எல்லாருமே ஒன்னா சேர்ந்துதான் உழைக்கணும். திமுகவிற்கு எதிரான அரசியல் தான் நாம பண்ணணும். திமுகவை ஒழிச்சால் ஒழிய இங்க ஊழலை ஒழிக்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் நம்முடைய Annamalai அவர்கள் சொல்லியிருப்பாரு. Annamalai அவர்கள் இது மாதிரி பேச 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 அங்கிருந்த தொண்டர்கள் பயங்கரமா உற்சாகமாயிட்டாங்க. தொடர்ந்து கத்திக்கிட்டே இருந்தாங்க.
நம்முடைய Annamalai அவர்கள் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் திரு செல்லூர் ராஜு அவர்கள் பேசியிருந்தாரு. நயினார் நாகேந்திரன் அவர்களை பற்றியும் பாஜக பற்றியும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை குறித்து சொல்லி பாஜக மற்றும் அதிமுக எங்களுடைய கூட்டணி எப்படி இருக்கு அப்படின்றத அங்க பேசியிருந்தாரு. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை சந்தித்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பக்கம் நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் இப்படி ஒரு பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இவங்க இது மாதிரி பண்றது எல்லாமே திமுகவுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை தரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த யாத்திரையினுடைய முடிவுல திமுகவுக்கு சங்கு ஊதப்படும், அது கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி வர பேசியிருந்தாரு. அண்ட் ரொம்ப முக்கியமா தமிழக மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. திமுகவுடைய அரசை முழுவதுமாக மக்கள் வெறுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி முன்னாள் அதிமுக அமைச்சர் திரு ஆர் பி உதயகுமார் அவர்கள் பேசும்பொழுது இதே மாதிரி திரு எல்முருகன் அவர்கள் வேல் யாத்திரை அப்படின்ற மாதிரி ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறமா வந்த Annamalai அவர்கள் என் மண் என் மக்கள் அப்படின்ற ஒரு யாத்திரையை பண்ணியிருந்தாரு. அதை தொடர்ந்து இப்போ திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம்னு ஆரம்பிச்சிருக்காரு. இதனால ஒட்டுமொத்த திமுகவின் கூடாரமே அலறி போய் இருக்கு. திமுகவுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, திமுகவுடைய இறுதி அத்தியாயம் இதுதான் அப்படின்ற மாதிரி சம மாசா பேசியிருந்தாரு. இதை தொடர்ந்து தமிழ் மாநில காங்கிரஸ் உடைய தலைவர் திரு ஜி கே வாசன் அவர்கள், புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் திரு ஏ சி சண்முகம் அவர்கள், இவங்க எல்லாருமே தங்களுடைய கருத்துக்கள் பதிவு செஞ்சிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ என்டிஏ கூட்டணி குறித்தும் இவங்க பேசியிருந்தாங்க. இவங்க எல்லாருமே சொன்ன காமனான விஷயம் என்னன்னா, திமுகவுடைய இறுதி காலம் நெருங்கிடுச்சு, மக்கள் திமுகவை வெறுக்கிறாங்க, இவங்களுக்கு ஆட்சியே செய்ய தெரியல அப்படின்றத மக்கள் கண்கூடாக பார்த்துட்டாங்க. ஒட்டுமொத்த தமிழக மக்களும் ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு மாற்றத்தை நாம தான் கொடுக்க போறோம், என்டிஏ தான் கொடுக்க போகுது அப்படின்ற மாதிரிதான் இந்த எல்லா தலைவர்களும் அந்த மேடையில பேசியிருக்காங்க. நடந்த இந்த யாத்திரையில நாம எல்லாருமே கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, திமுக அரசு இங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்றது குறித்து அவங்களே அடிக்கடி பேசிட்டே இருப்பாங்க. இது எங்களுடைய கோட்டை, இது எங்களுடைய கோட்டை அப்படின்ற மாதிரி பேசிட்டே இருப்பாங்க. அப்படி அவங்க பேசிட்டு இருந்தாலும் அவங்க கண்ட்ரோல்ல எல்லாமே இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க பேசிட்டு இருந்தாலும், இப்படி பாஜக நடத்தக்கூடிய யாத்திரைக்கு ஆரம்ப நாள்ல அத்தனை கூட்டம் வந்திருந்தது. கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் வந்திருந்தாங்க. இந்த கூட்டத்தை பார்க்கும் போதே நல்லாவே தெரிஞ்சிருக்கும் திமுக மீது எந்த அளவு இந்த மக்கள் வெறுப்போட இருக்காங்க, அதிருப்தியோட இருக்காங்க அப்படின்றது நல்லாவே புரிஞ்சிருக்கும். திமுக நடத்தக்கூடிய மீட்டிங்கை தவிர்த்து மிச்ச எந்த கட்சி மீட்டிங் நடத்தினாலும் அங்க கூட்டங்கள் வந்துட்டே தான் இருக்கு. இத்தனைக்கும் திமுக நடத்தக்கூடிய மீட்டிங்ல அங்க வரக்கூடிய மக்களுக்கு காசு கொடுப்பாங்க, காசு கொடுத்துதான் கூட்டத்தையே கூட்டுவாங்க. ஆனா மற்ற கட்சிகள் இருக்கு இல்லையா, நான் பாஜக மட்டும் சொல்லல, மற்ற கட்சிகள், இந்த நாம் தமிழர் கட்சியாகட்டும் சரி, மற்ற கட்சிகளாகட்டும் சரி, அவங்க நடத்தக்கூடிய கூட்டங்களுக்கு அத்தனை மக்கள் வராங்க. அதற்கான காரணம் என்னன்னா, திமுக மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய வெறுப்பு தான், அதிருப்தி தான். அதனால மட்டும்தான் எந்த ஒரு காசும் வாங்காம தானா இந்த மக்கள் இப்படி வராங்க.
ஓகே, நாம நயினார் நாகேந்திரன் அவர்கள் நடத்தின இந்த ஒரு யாத்திரை குறித்து பார்க்கலாம். கட்சி வேறுபாடு இல்லாம அனைத்து கட்சியை சேர்ந்த பெருந்தலைவர்கள் இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த யாத்திரையுடைய ஆரம்ப நாள்ல பேசியிருந்தாங்க. துவக்க நாள்ல எல்லாருமே அடிச்சு துவம்சம் பண்ணியிருந்தாங்க. திமுகவும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஆகவே ஆகாது, அவங்க சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க, அந்த கூட்டணி உருப்படாத கூட்டணி, அது தோல்வி கூட்டணி அப்படின்ற மாதிரிதான் இவங்க பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இத மாதிரி எல்லாருமே ஒன்னா இருக்கிறத பார்த்து இவங்க எல்லாருமே கத்தி கத்திரி கூச்சல் போடுறாங்க. அந்த யாத்திரையுடைய துவக்க நாள்ல கலந்து கொண்ட அனைத்து கட்சியின் தலைவர்களுமே, அந்த பெருந்தலைவர்கள் எல்லாருமே மாசா பேசியிருந்தாங்க. அவங்க சொன்ன ஒவ்வொரு கருத்துமே நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அவங்களுடைய பிரசன்ஸ், அவங்க பேசின விஷயங்கள் அது எல்லாமே மக்களுக்கு ஒரு புது உற்சாகத்தை கொடுத்திருக்கு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் நடத்தக்கூடிய இந்த ஒரு யாத்திரையானது ஜஸ்ட் ஒரு பயணம் மட்டும் கிடையாது. இது தங்களுடைய கூட்டணி கட்சி எந்த அளவு பலமா இருக்கு, மக்கள் தரக்கூடிய ஆதரவு எவ்வளவு பெருசா இருக்கு, மக்களுடைய ஆதரவை பார்க்கும் போதே நமக்கு நல்லாவே தெரியும் திமுகவிற்கு எதிராக மக்கள் எப்படி இருக்காங்க, எந்த அளவு அதிருப்தியில இருக்காங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே புரியும். அப்படின்ற எல்லாத்தையுமே யாரும் சொல்ல வேண்டாம், நடக்கிற அந்த விஷயத்தை பார்த்தாலே போதும் மக்கள் புரிஞ்சுப்பாங்க. மக்கள் புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பா திமுக புரிஞ்சுக்கும். திமுகவுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் உண்மைதான். உண்மையாலேயே நடக்கக்கூடிய நிலவரங்கள்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான கவுண்ட் டவுன் ஆனது இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. அந்த தேர்தல்ல திமுக சமத்தியா வாங்க போறாங்க, அது மட்டும் தெல்ல தெளிவா தெரியுது. இந்த கூட்டணிக்குள்ள ஏதாச்சும் நடக்கும், நாம ஏதாச்சும் குட்டையை குழப்பி அந்த கூட்டணி எப்படியாச்சும் பிரிச்சு விட்டுறலாம் அப்படின்ற மாதிரியான கனவுகளை திமுக காரங்க கண்டுட்டு இருந்தாங்க. பட் அந்த கனவுகளுக்கு மண்ணள்ளி போட்டுட்டாங்க. பாப்போம், இந்த என்டிஏ கூட்டணியுடைய பலத்தை பார்த்து திமுக கதறாங்க இல்லையா, அவங்களுக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி திமுக என்ன பண்ண போறாங்க, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் என்ன பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.